நீங்க எஸ்ஜிபியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா எஸ்ஜிபியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு 99.67% வரலுமே ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கிறதா வந்து RBI வந்து அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஸ்ஜிபியை முன்கூட்டியே எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான விலையை மற்றும் அதுக்கான டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எப்போ எடுக்கலாம், நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்க போகுது, நீங்க எவ்வளோல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா இப்போ எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த தங்க கடன் பத்திரம் அப்படின்னு வரும்போது நிறைய பேருக்கு அதை ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறமா அதோட வேல்யூ வந்து அதிகமா புரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எப்போ எல்லாமே வந்துட்டு இந்த SGB மறுபடியும் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆர்வமா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா 2025க்கான பட்ஜெட்ல அதை வந்து அனௌன்ஸ் பண்ண கிடையாது. அதுக்கு முன்னாடியே வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. நிறைய பேரும் இதுக்கு மேல வந்து SGB வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு முக்கிய காரணம், மக்கள் அதிகமா வந்து இதை வாங்குறதுக்கு முக்கிய காரணமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் தான் அப்படின்னு பார்க்கலாம். நீங்க இப்போ இருக்கக்கூடிய கோல்டு ரேட்டுக்கு வந்து நீங்க கோல்டு யூனிட்ஸ் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்துல 8 வருஷத்துக்கு வந்து அது அப்படியே வந்து இருக்கும். ஸோ அதோடைய டென்யூர் பீரியட் அப்படின்னு பார்க்கும்போது 8 வருஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 2.5% வரலுமே வந்து இன்ட்ரெஸ்ட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க 8 வருஷத்துக்கு அப்புறமா அந்த கோல்டு ரேட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகியிருந்தாலும் அது அப்படியே அவ்வளோ ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். கூடவே இந்த 2.5% வரலுமே இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்குறாங்க. இப்போ 2020ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ 2025ல இருக்கும். ஸோ இப்போ இதுக்கான கோல்டு ரேட் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம கண் கூட பார்க்க முடியுது. கோல்டு ரேட் வந்து 9,000 தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பயங்கரமான ரிட்டர்ன்ஸ், அது மட்டும் இல்லாம வட்டிலாம் கிடைக்கிறதுனால நிறைய பேர் வந்து இதுக்கு ஆர்வம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, ஓகே, இப்போ என்ன நடக்குது அப்படின்னு வரும்போது கோல்டு இந்த எஸ்ஜிபியை பொறுத்தவரையிலுமே டென்யூர் பீரியட் என்னதான் 8 வருஷங்கள் இருந்தாலும் அதை வந்து 5 வருஷம் முடிவடைஞ்சது அப்படின்னா அதை வந்து நம்ம முன்கூட்டியே எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கு. ஸோ அந்த வகையில தான் முன்கூட்டியே எடுக்கிறதுக்கான டேட்டை வந்து RBI announce பண்ணியிருக்காங்க. அதாவது கடந்த 2020 ஜூலைல வந்து எஸ்ஜிபியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஜூலை வந்து 5 வருடங்கள் வந்து முடிய போகுது. ஸோ 5 வருஷம் ஃபினிஷ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதுக்கப்புறமா வந்து இந்த எஸ்ஜிபியை வந்து உங்களோட இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த ஜூலையோட முடிவடைகிறதுனால அதுக்கான டேட் வந்து என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா வர ஜூலை 14 வந்து இந்த ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து சப்போஸ் எஸ்டிபியில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, கோல்டு யூனிட்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்க ஜூலை 14 அப்போ வந்துட்டு அதை வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கான ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். 2020ல கோல்டு ரேட் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா 2020ல ஒரு கிராம் 4,852 ரூபாயா இருந்திருக்கு.
இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா நான் சொல்லவே தேவை கிடையாது, 9,000 தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ இதோடைய ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே எக்கச்சக்கமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கூடவே பிளஸ் இந்த 2.5% வரலுமே இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம எஸ்ஜிபியை வந்து இப்போ ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா அதுக்கான கோல்டு ரேட்டையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆவரேஜா ஒரு கோல்டு ரேட்டை வந்து எல்லாம் வந்து ஆய்வு பண்ணி அதுக்கான கோல்டு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எவ்வளோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 9,688 ரூபாய்க்கு வந்து ஒரு கிராம் உடைய கோல்டு ரேட் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி 2020ல எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா 4,852 ரூபாய்க்கு வந்து இதை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அப்படியே வந்து ஒரு மடங்கு அதிகமாகவே வந்து இந்த ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது கிடைச்சிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் 99.62% வரலுமே இதுல ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எஸ்ஜிபில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அதை எப்போ எடுக்கலாம்னு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க ஜூலை 14க்கு வந்து உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நீங்க எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அப்போ வேணாம், நான் இன்னும் ஒரு 3 இயர்ஸ் வெயிட் பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அது வந்து உங்களுடைய விருப்பமாகவும் இருக்கு. ஆனா 3 இயர்ஸ்க்கு அப்புறமா இந்த கோல்டு ரேட்ல இருக்குமா அப்படின்றதும் தெரியாது. கோல்டு ரேட் இன்னும் அதிகரிச்சாலும் அதிகரிக்கலாம், இல்ல குறையிறதா இருந்தாலும் குறையலாம். ஆனா இப்போதைக்கு வந்து அந்த 5 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த டேட் வந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க இந்த கோல்ட் பாண்ட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நீங்க உங்களுடைய ரிட்டர்ன்ஸை அப்படியே லாபகரமா அள்ளிக்கலாம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.